சகோதரனே, இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுகிற ஒவ்வொருவருக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி தங்களுடைய சுயத்தை அறிந்து கொள்ளும்படி தோல்விகளும் சோதனைகளும் அவர்களுக்கு தேவைப்பட்டதோ, அதே போல ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் சோதனைகளும் தோல்விகளும் தேவை என்பதை நாம் மறந்துடக்கூடாது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மூலமாக தான் தேவன் நம்முடைய சுயத்தை நமக்கு நாம் அறிந்து கொள்ளும்படியாக தேவன் நம்முடைய சுயத்தை நமக்கு காண்பிக்க முடியும். நாம் எவ்வளவு சுயநலம் உள்ளவர்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்பொழுதுதான் நாம் தாழ்மையாவோம். அப்பொழுதுதான் இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்களை காட்டிலும் நாம் மேலானவர்கள் அல்ல. இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்கள் எவ்வளவு மோசமானவர்களோ அதே போல நானும் மோசமானவன். என்னை நல்லவன் என்று சொல்லி எண்ணிக்கொள்வதற்கு சிறிதளவு கூட நான் தகுதியானவன் இல்லை என்று சொல்லி நாம் நம்மை தாழ்த்த முடியும். நாம் ஒன்றுமில்லை என்பதை நாம் கற்றுக்கொள்ள முடியும். அப்பொழுதுதான் தேவனை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கையை நம்மால் என்ன பண்ண முடியும்? அனுபவித்திட முடியும்.